ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal CM Agrovet. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கி, நம்ம ராயல் கோல்டு வந்து இது வரைக்குமே வந்து நம்ம வந்து ஊற வச்சு நம்ம எந்த வீடியோவும் போடல. ஸோ நிறைய பேர் வந்து அது ஊற வைக்கிறதுக்கு எப்படி, அது வந்து எந்த அளவு தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ தண்ணி ஊற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளோட ரேஷியோவை பொறுத்து தான் நம்ம மாற்றி மாற்றி ஊற்றுறது எல்லாமே. நான் அதாவது எப்படின்னாக்கி, இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. ஒருத்தர் வந்து கட்டியாக வைப்பாங்க, இன்னொருத்தர் வந்து தண்ணியாக வைப்பாங்க. அது வந்து அவங்கவுங்க என்ன மாதிரி கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம அந்த தண்ணியோட ரேஷியோ வந்து நம்ம மாற்ற சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஊற வைக்கும்போது எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி வருது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக காட்ட போகிறோம். இதில் பார்த்துன்றது வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக இதை நம்ம ஊற வச்சு ஆகணும். ஏன்னா இதில் உள்ள மிக்சிங் அப்படி. ஸோ புண்ணாக்குகள் எல்லாமே ஊறி வரணும்னாக்கி கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம கண்டிப்பாக ஊற வச்சு தான் ஆகணும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் ஜஸ்ட் வந்து நான் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம மறுபடியும் இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கட்டி ஆகிட்டு ஆக்சுவலாக. முடிஞ்சு ஏதோ கட்டியே ஊறி போய் இருக்குது. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக அது என்னன்னாக்கி முழுக்க முழுக்க புண்ணாக்கு, தூசு, தவிடு. அதனால் அதோட அந்த கட்டித்தன்மை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஊறுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து நான் தெளிவாக போட்டுடுறோம். மானம்னா சும்மா இல்லை, ரொம்ப மாடுகள் வச்ச உடனே தண்ணியை வந்து சர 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 சரன்னு உறிஞ்சி குடிச்சிரும். ஸோ இது என்ன தீவனம் நம்ம போட்டிருக்கோம்னாக்கி ராயல் கோல்டு, அதுதான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ராயல் கலப்பு தவிடை ஊற்றி நம்ம நிறைய இந்த ஊற வச்ச வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம் 2 பார்ட்டாக. ஸோ இந்த வாட்டி வந்து நம்ம ராயல் கோல்டு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரி ஓகே இருக்கட்டு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இந்த வீடியோ எப்படி இருக்குது, உள்ளே எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஆஃப் அன் ஹவர் மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த இது எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி வந்து அரை கிலோவுக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தோம். ஆனால் உண்மையிலே வந்து இது என்னன்னாக்கி முன்னாடி இருந்த விடையும் கொஞ்சம் எலும்பி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஊறி இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு முழு திருப்தியான தீவனத்தை நீங்கள் எதுவுமே போடாமல் நான் இதுதான் இது மட்டும்தான் அப்படின்றத நீங்கள் நம்பி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உண்மையிலேயே அதுக்கான ரிசல்ட் வந்து உண்மையிலேயே 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இதை யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வேறு எந்த ஒரு தீவனத்தையும் போடணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் உள்ள ரேஷியோ ஒரு நல்ல விதமான ரேஷியோவில் இது இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இதுக்கே ரொம்ப குரு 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 குருன்னு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்னன்னாக்கி இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி, ஸோ அந்த தண்ணி ஊற்றுறதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அது வந்து அவங்கவுங்க போடுற விதத்துலையும் அவங்கவுங்க ரேஷியோக்குள்ள ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இவ்வளோத்துக்கே வந்து ரொம்ப குறுகுறுன்னு இருக்குது. இதோடையும் நல்லா எப்படி சொல்கிறது, இதோடையும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப குறு குறு குருன்னு இருக்குது. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து இதை சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு எப்படியோ இதை வந்து நம்ம காமிச்சிட்டோம். கண்டிப்பாக வந்து இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே இதை ஊற வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போல் வந்து பல வீடியோக்களை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோன்னாக்கி நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.